Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது New Holland 4710 50 HP வண்டி, 4 wheel drive, double clutch வண்டி. வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நேரில் போய் வண்டியெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து வண்டியை நேரில் பார்க்கல, அதனால் நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். டயர் எல்லாமே ஒரு 70%க்கு மேலே இருக்குது, ஃபுல் டயர் இருக்குது. நேரில் போய் நல்லா செக் பண்ணி பாருங்கள். ரிவர்ஸ் பிடிஓ, பெடல் கீரு எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் இதில் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா ஸ்பெஷல் ஆப்ஷனும் இருக்குது. நேரில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விளம்பரம் பண்ணித்தரோம். வண்டியோட ஹவர்ஸ் பாருங்கள், வெறும் 1269 ஹவர் தான் ஓடி இருக்குது. அதனால் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. லேட்டஸ்ட் மாடலு. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும்னா சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த நியூ ஹாலாண்டு வண்டியோட ரேட்டு வந்து 6,45,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பரம் இருக்குது, ஊக்கம் இருக்குது, டாப்பு மட்டும்தான் இல்லை. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியும் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டியை நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். பைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. எங்கேயுமே நேரில் போய் ஓட்டி பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி எங்கே எடுத்தாலுமே வீடியோவை நம்பி மட்டும் எடுக்காதீங்க. நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட செக் பண்ணி பார்த்து கூட்டு போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி New Holland 4710 50 HP வண்டி, டபுள் கிளச்சு, 4 வீல் டிரைவு, எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குது. வண்டியோட ரேட்டு 6,45,000 ரூபாய் சொல்கிறாங்க. பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து தான் நீங்கள் எடுக்கணும். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. டயர் எல்லாமே 70% கண்டிஷனில் இருக்குது. நேரில் போய் பாருங்கள். வண்டியோட ரேட்டு 6,45,000. பைனான்ஸ் வசதியுமே ஒரு 5.5 to 6 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். New Holland 4 wheel drive வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.